உதயநிதி நடிப்புல இப்ப உருவாகிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் சரவணன் இருக்க பயமேன். ஒரு காமெடி கலந்த கமர்ஷியல் படமாக உருவாகிட்டு இருக்கிற இந்த படத்துல அதிகமான காமெடி நடிகர்கள் நடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு நகைச்சுவை விருந்தா இந்த திரைப்படம் உருவாகிட்டு இருக்கு. இந்த படத்தோட பிரஸ் மீட் சமீபத்துல சென்னையில நடைபெற்றது. அதுல என்னென்ன பேசுறாங்க அப்படிங்கிறதுல ஒரு சில விஷயங்களை பார்க்கலாம்.
அனைவருக்கும் எனது மாலை வணக்கம்.
படத்தில் நடித்த அனுபவம் குறித்து பேசிய நடிகர் லிவிங்ஸ்டன், திரையரங்குகளில் அதிகப்படியான கட்டணங்களே திரைப்படங்கள் தோற்பதற்கு காரணம்.
சில விஷயங்கள் பேசும்போது அது பர்சனலாக தனிப்பட்ட முறையில் நின்று பேசும்போது அது வேறு மாதிரி, ஒரு மேடையில் பேசும்போது சில நேரத்தில் வந்து தவறாக எடுத்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் வரும்போது அதனால பேசுறதுக்கு பயமாக இருக்குது.
1500 ரூபாய் ஒரு குடும்பம் செலவு செய்து படம் பார்க்க வருவதை விட 500 ரூபாயாக இருக்கும்போது எல்லா திரைப்படங்களும் நன்றாக ஓடும். அதேபோல் உணவுப் பொருட்களின் விலையும் குறைக்கப்பட வேண்டும் என வேண்டுகோளையும் முன்வைத்தார்.
மெயினாக இப்போ வந்து ezhil சார் வந்து, ezhil சார்லாம் கூப்பிட என்னுடைய ரொம்ப பால்ய நண்பர் அவர். இந்த படத்தில் முதல் முறையாக என்னை கூப்பிட்டு நீ நடிக்கணும் லிவிங்ஸ்டன் சொன்னார். ரெஜினா ஹீரோயினுடைய ஃபாதராக நடிச்சிருக்கேன் அந்த படத்தில். இப்போ உதயநிதி ஸ்டாலின் சாரை பற்றி நம்ம வேறு ரவி மரியா சொன்னால் போல் ரொம்ப சாஃப்டான ஒரு அவர். என்ன ஹீரோ, நாம் எல்லா படமும் பார்க்குறது. இப்போ கூட பாகுபாலி பார்த்துட்டு தான் வரேன் நான். எந்த படத்தையுமே எல்லாத்தையும் தியேட்டரில் போய் தான் படம் பார்க்குறது. நல்லா இருந்தால் பார்த்துட்டு அப்ரிஷியேட் பண்ணி 1க்கு 10 முறை பார்க்குறது, நல்லா இல்லைன்னா திட்டிகிட்டு வர்றது. ஏன்னா காசு ரொம்ப செலவு பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஃபேமிலியோட ஒரு படம் பார்க்குறோன்னா 1300 ரூபா இப்போ செலவு பண்ணிட்டு வந்திருக்கேன். காரை செலவு பண்ணிக்கிட்டு, ஆட்டோ செலவு பண்ணிக்கிட்டு, அங்கே போய் ஏதாவது பலகாரம்லாம் வாங்குறது, அதுக்கு ஏகப்பட்ட காசுங்களை செலவு பண்ணுறாங்க. ஒரு பப்ஸு வந்து பார்த்திங்கன்னா 80 ரூபா அப்படின்றாங்க. ஒரு தண்ணி எடுத்துக்கிட்டால் சின்ன பாட்டிலே வந்து 50 ரூபா. அப்போது எப்படி தியேட்டருக்கு ஜனங்க வருவாங்க நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். எல்லோரும் தியேட்டருக்கு வர்றதில்ல, டிவிடியில் தான் வருது. டிவிடிலாம் கிடையவே கிடையாது. ரேட்டு ஜாஸ்தி ஆகிப்போச்சுங்க. எல்லாருக்குமே 1200 ரூபா எப்படி அஃபோர்ட் பண்ண முடியும் நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
பார்க்கல.
பின் பேசிய நடிகர் மன்சூர் அலிகான், திரையரங்குகளில் தேசிய கீதம் போடப்படும் போது அனைவருக்கும் புரியும்படி தங்களுடைய தேசிய கீதத்தை தாய்மொழியில் போடப்படும் என்று அறிவித்தால்தான் அனைவரும் மரியாதையாக எழுந்து நிற்பார்கள்.
அவர் அந்த ஏதோ ஆதி இது சில தெருல அதுக்கு தான் வர்றாரு. அவரை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த ஆதங்கம் தான். இன்னொன்று, இந்த இடத்துல ஒரு சினிமா சம்பந்தமான ஒரு விஷயத்தை நான் இங்கே சொல்லி ஆகணும்.
வேறு மொழியில் போட்டால் மொழி தெரியாதவர்களுக்கு எப்படி மரியாதை செலுத்துவார்கள் என்ற கேள்வியையும் எழுப்பினார்.
அது என்னன்னு தெரியல எனக்கு. அதாவது ஒட்டுமொத்த புறக்கணிக்கப்பட்டா நான் பேசலைன்னா அப்புறம் எப்படி? இப்போ அந்த தேசிய கீதம் திடீர்னு ஒரு இராணுவ ஆட்சி நடக்கிற மாதிரி இப்போ ஏதோ ஒரு ஜட்ஜு போட்டார். அது ஆக்சுவலி படத்தின் இறுதியில் ஒரு நிகழ்ச்சியின் இறுதியில் தேசிய கீதம் வாசிக்கப்படணும். அதை பற்றி இல்லை, அது ஒரு தவறாக போட்டார். அதை மாற்றுறதுக்கு ஏதாவது கேட்கணும். ஏன்னா படம் அடித்து பிடிச்சி டிக்கெட்டை வாங்கி உள்ளே போய் உட்கார்ந்த உடனே திடீர்னு தமிழ் இல்லை, அதில் யாருமே நோட் பண்ணல. திமுக இருக்கட்டும், பாமக இருக்கட்டும், மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், சீமான் இருக்கட்டும், யாருமே அதை இது வரைக்கும் நோட் பண்ணல. அதாவது தேசிய கீதத்திற்காக அனைவரும் எழுவீர், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று தமிழ் வார்த்தை அதில் இருக்கணும்ல. எந்த லாங்குவேஜ் புரியாத, அதுக்காக தேசப்பற்று இது சொல்ல வரல. மிகப்பெரிய ஒரு, அதாவது இந்தியில் எழுதப்பட்டிருக்கு, திடீர்னு போட்டுறாங்க. நோட் பண்ண வேண்டிய விஷயம், மிகப்பெரிய விஷயம். தமிழ் ஏன் இல்லை, தெலுங்குல இருக்க, அங்கே தெலுங்குல எழுதுங்க, அந்தந்த லாங்குவேஜில் கீழே ஒரு வரி இருக்கணுமா இல்லையா? திடீர்னு அதாவது தமிழ் அங்கே இருக்கணும், ரெப்ரசன்டேஷன் இல்லை. அதை தயவு செய்து அது போன்ற தவறுகள் நடக்கக்கூடாது, எல்லாம் குரல் கொடுக்கணும். இது சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
தமிழ்நாட்டில் ஒரு தேசிய கீதம் எந்த மொழின்னு சாராமல் நம்ம பாடுறோம். வங்க மொழியாக இருக்கலாம், அது சான்ஸ்கிரிட்டாக இருக்கலாம், நம்ம உறக்க நின்று நம்ம பாடுறோம், வரவேற்கிறோம். சரி, தமிழ் அதில் இல்லை.
பின் பேசிய நடிகர் soori சரவணன் இருக்க பயமேன் படத்தில் நடித்த தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். மேலும் இயக்குனர் எழிலுடனான கூட்டணி குறித்தும் தன்னுடைய அனுபவம் குறித்தும் பேசினார்.
தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து இதே மேடையில் இதே இடத்துல இதே மைக்கில் ஒரு அடி கூட நகலாமல் வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கார். அண்ணே ரொம்ப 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 நன்றிங்கண்ணே. சில நேரத்தில் மதுமிதாவும் நானும் ஒரு சீன் அடிச்சுக்கிட்டு இருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் டைலாக் பேசிட்டு அந்த டெல்லிக்கு போகிற சீனு, அங்கே பிரியாணிக்காக சண்டை போட்டுருக்காங்க, கட்சி உடஞ்சிருச்சு. இப்போ தமிழ்நாட்டிலேருந்து நம்ம கிளம்புவோம், உள்ளே போயிடுவோம், கட்சிக்கு தலைவனாக நம்ம ஆகுறோம், சூப்பர் அப்படின்னு ஐடியா என் பொண்டாட்டி ஐடியா கொடுத்து என்னை கிளப்புவான். இப்போ ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருப்போம். முருகன் என்ன கோட்டாட்டி எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கார். பாருங்கள் நமக்கு கேமராமேன் எப்படின்னு பாருங்கள். நான் டைலாக் பேசுகிறேன், மதுமிதா பேசுது, நான் கொஞ்சம் லென்த்து டைலாக்கு. அதனால் முருகன் வந்து இல்லை இல்லை நான் எடுத்து கொடுக்குறேன்டார். இல்லை வேணாம் தலைவா நான் எடுத்து கொடுக்குறேன். சரி ஓகேன்ட்டு அவர் எடுத்து கொடுக்குறாரு. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கோம். கேமரா அங்கே இருக்குது, கேமராவுக்கு ஒரு அரை அடி முன்னாடி தள்ளி அவர் நிற்கிறாப்புல. அண்ணன் இப்படி எடுத்து கொடுத்தே இருக்காப்புல. நான் பேச இந்த பிள்ளை பேச, நான் பேச இந்த பிள்ளை பேச, பேசிக்கிட்டே பேசிக்கிட்டே இருக்கு. ஏத்தாப்புல கேமராமேன் போயிட்டு இருக்காங்க, கேமரா தூக்கி பேசிக்கிட்டே பார்த்தா என்னடா இந்த ஒரு கேமரா தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க தெரியும். பார்த்தா கேமராவே இல்லை. ஆனால் நம்ம கோட்டுட்டு அதை கூட பார்க்காம டெல்லிக்கு போய் நான் ஆட்சியை பிடிக்கிறோம் அப்படின்ட்டு முருகனே அவங்க பின்னாடி திரும்பி பாருங்க, என்னங்க கேமரா, என்ன கேமரா காணாமா? ஏங்க அவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க, அரை மணி நேரம் ஆச்சு, என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க? கொஞ்சமாக ஒரு ரெஸ்பான்ஸ் வேணாமாங்க?
நடிகைகள் ரெஜினா கெசாண்ட்ரா மற்றும் shrusti டாங்கே இப்படத்தில் தங்களுடைய பங்கு குறித்து பேசினர். மேலும் கதாநாயகனுடனான தங்களுடைய பங்கு குறித்தும் கூறினர்.
My best. So thank you a lot. Uday, amazing co-star. எல்லாரும் சொன்னாங்க very down to earth. In fact சில டைமில் you will forget இவங்க தான் ப்ரொடியூசர்னு, because it does not even come out. And amazing co-star, such a lovely person to work with. In fact காரைக்காலில் இருக்கும்போது I think I used to work out on the terrace. Soori and Uday also அங்கே வந்துட்டு ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. என்ன ஒர்க் அவுட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியலங்க, நீங்கள் கேட்கணும் அவங்களுக்கு.
I want to tell you something that shooting spotல Uday sir எனக்கு நிறைய கதை சொல்லுவாங்க. I don't know, imaginary weird stories he will tell me. And நானே இன்னோசென்ட்டாக போய் கேட்பேன், இதெல்லாம் நிஜமா, அதை நடக்குமா? And he will look at me and say, "Are you serious? I was kidding." <laughs> And I was like, "Okay. So sir, henceforth I'm not going to believe any of your story or anything you tell me." And நம்ம எல்லாருக்கும் தெரியும் that Uday sir has a great sense of timing in comedy and sense of humor செம்மையாக இருக்குது. அதை soori சார் கம்பைன் பண்ணானா அந்த கொஞ்சம் வேறு லெவலில் போயிடும். So I am really very very excited to see that combo.
நடிகர் உதயநிதி காமெடி கமர்ஷியல் திரைப்படங்களுக்கு பெயர் பெற்ற இயக்குனர் ezhil என்றும் அவருடன் பணிபுரிந்ததில் மகிழ்ச்சி என்றும் இந்த தருணத்தை பகிர்ந்து கொண்டார்.
இந்த ஸ்பெஷலான லிரிக்ஸ் கொடுத்ததுக்கு லாலா கடை சாந்தி. அப்புறம் வந்து சில லிரிக்ஸ் நான் கூட உங்கள்கிட்ட டவுட் கேட்டேன், நீங்கள் நல்லா விளக்கம் கொடுத்துருந்தீங்க, அது இங்கே சொல்ல முடியாது.
மேலும் shrusti டாங்கே தான் சொல்லும் அனைத்து கதைகளையும் நம்பிவிடுவார் என்று கூறி அனைவரையும் சிரிப்பிழாழ்த்தினார்.
அதுக்கு நன்றி. ரெண்டு பாடல் பெரிய ஹிட் கொடுத்ததுக்கு நன்றி. shrusti என்ன சொன்னாலும் நம்புவாங்க, நல்ல ஆர்டிஸ்ட்டு.
நாங்கள் கொச்சினில் போய் ஒரு சாங், கொச்சின்லேருந்து ட்ராவல் பண்ணி ஒரு சாங் எடுத்தோம். அந்த ஜோறு ஜோறு சாங்கு, அது அவங்க எங்கள் கூட டான்ஸ் ஆடி இருக்காங்க. கேரவேன் கூட கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு இப்போ அந்த ezhil சார் வந்து ezhil சார் பட்ஜெட்டில் கேரவேன் இல்லை அப்படின்ட்டு சார், சார் எனக்கு ஓகே சார், ஹீரோயின் வராங்க சார், இல்லை சார் சுஷ்டிட்ட சொல்லியாச்சு சார் அப்படின்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு பயங்கரமாக கோஆப்ரேட் பண்ணி அந்த சாங் நல்லா வந்திருக்கு. Main reason Srushti.